வணக்கம் நண்பர்களே, Arindhadhum Ariyaadhadhum நிகழ்ச்சியில் உங்களோடு தேவ ஏழுமலை, புதுச்சேரியில் இருந்து. நம்ம எல்லாம் தெரியும்னு நினைக்கிறோம், தெரியாத பல செய்திகள் இந்த உலகத்தில் சூழ்ந்து கொண்டே இருக்கிறது. வாருங்கள், Arindhadhum Ariyaadhadhum. நம்ம தாய் போல நேசிக்கிற நம்ம நாட்டோட முதல் பிரதம மந்திரி மாண்புமிகு ஜவஹர்லால் நேரு அவர்களோட 135வது பிறந்த நாள் இன்று. குழந்தைகள் மீது மிகுந்த பற்று கொண்டவர், நம்ம எல்லாருக்குமே தெரியும். தன் மகளுக்கு வீரத்தையும் வெற்றியினுடைய ரகசியத்தையும் கடிதங்கள் மூலமாகவே நேரு சொன்னார் என்பது எவ்வளவு பேருக்கு தெரியும்? நம்ம வீட்டு குழந்தை ஆண் குழந்தையாக இருந்தாலும் பெண் குழந்தையாக இருந்தாலும் நம்மோட மனசுக்குள்ள அவங்களோட உள்ளம் எப்படி பதிவாகும், அவர்கள் எதிர்காலம் எப்படி இருக்கும், அவங்களோட வீரம் எப்படி இருக்க வேண்டும், உண்மையான அன்பு எப்படி இருக்க வேண்டும், அவங்களுடைய வெற்றியை நாம் எப்படி நிர்ணயிக்க வேண்டும் என்பது மாதிரியான கற்பனைகளை எல்லாம் உருவம் கொடுக்கறதுக்கு நம்மோட முயற்சிகளில் வலிமையும் ஒரு எதிர்காலத்தினுடைய தேவையும் உணர வேண்டும் என்பதுதான் இன்றைய குறிக்கோளாக நம்ம மனசில் இருக்கணும். Arindhadhum Ariyaadhadhum. அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.